தமிழ்க்குரல் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் வந்து உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத் அவர்கள் வந்து கன்வர் யாத்திரை வழித்தடங்களில் இருக்கக்கூடிய உணவகங்களில் பெயர் பலகையில் ஓனரோட பேரும் வந்து இடம்பெற்றிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. இதுக்கு வந்து பல்வேறு தரப்பினர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறத பார்க்க முடியுது. இது குறித்து உங்களுடைய பார்வை சார்?
இந்த கன்வர் யாத்திரை அப்படின்றது என்னன்னா, சிவன் கோயிலுக்கு நம்மளாம் வந்துட்டு முருகன் கோயிலுக்கு எல்லாம் காவடி எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி காவடி எடுக்கிறது தான் இதுவும். ஸோ கன்வர் யாத்திரைன்னு பெருசாக புரிஞ்சோன்னா சிவன் கோயிலுக்கு காவடி எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த சிவன் கோயிலுக்கு போயிட்டு தரிசிக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க நடைபாதையாக, இப்போ நம்ம மதுரையிலையும் மற்ற மற்ற இடங்கள்லேருந்து நேராக பழனிக்கு பாத யாத்திரை போலையா, அந்த மாதிரி ஒரு 240 கிலோமீட்டர் தூர பாதையை வந்துட்டு அப்படியே நடந்தே கடக்கிறது. அந்த வழியேற அந்த மாதிரி கடக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான உணவு, டீ மற்றதெல்லாம் கொடுக்கறதுக்காக அந்த சாலையோர கடைகள்லாம் வருது இல்லைங்களா. அந்த சாலையோர கடைகள்லாம் பிளாஸ்டிக் பேனர் வைப்பாங்க இல்லையா, அந்த பேனரை வச்சு அதில் பேனரையும் வைக்கணும், அப்புறம் வந்துட்டு ஓனருடைய பேரையும் எழுதணும், ஓனருடைய ஃபோன் நம்பரையும் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உத்தரவு. அது என்ன அப்படின்னம்னா, ஒரு வகுப்புவாத வெறியோடு தான் எல்லாமே செய்வார் அவர். காவி தானே கட்டிக்கிட்டு இருக்கிறாரு. காவினா வெறி அவரை பொறுத்த வரைக்கும். காவினா துறவு, துறவு தான் அது, எல்லாற்றையும் துறப்பது, எதுலையுமே பற்று இருக்கக்கூடாது. ஆனால் இவங்க வெறித்தனத்தில் மட்டும் பற்றா இருப்பாங்க. ஸோ அந்த பற்றோட தான் யோகி ஆதித்யநாத் செயல்படுறாரு. ஸோ அந்த பற்றோடு அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னம்னா, இந்த போகிற மக்கள் எல்லாம் வந்துட்டு இது யாரோட கடைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கடையை புறக்கணிக்கணும். இது முஸ்லீம் கடை அப்படின்னா அங்கே டீ குடிக்கக்கூடாது, இது முஸ்லீம் ரோட்டோர கடை நாங்கள் சாப்பிடக்கூடாது, இது முஸ்லீம் கடைன்னா ஆனால் பணம் வாங்கக்கூடாது. இப்படி தான் வந்துட்டு இவங்க வந்துட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அடிப்படை தான் இவருடைய நோக்கம், இது உள்நோக்கமுடையது அப்படின்னு சொல்லிட்டு மற்ற காங்கிரஸ் கட்சிகளோ இல்லை சமாஜோடையோ சொன்னால் கூட பரவாயில்ல, அவங்களுடைய கூட்டணியிலேயே இருக்கக்கூடிய ராஷ்டிரிய லோக்தள் அப்படின்ற ஒரு கட்சி, மேற்கு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலம் வாய்ந்த கட்சி, அதோட கூட்டணி சேர்ந்து தான் கொஞ்சம் மானத்தை காப்பாற்றிக்கிச்சு. அது யாருதுன்னா ராஷ்டிரிய லோக்தள் கட்சி, சௌத்ரி சரண் சிங் அப்படின்ட்டு 1970 ஜனதா உருவாகும் போது அதில் வந்துட்டு அந்த ஜனதா அரசில் வந்துட்டு துணை பிரதமராக இருந்தவர், பெரிய தலைவர், விவசாயிகளுடைய தலைவர். ஸோ வெஸ்டர்ன் உத்தரப்பிரதேசத்தில் ரொம்ப செல்வாக்கு பெற்றவர். அவருக்கு அப்புறம் அவர் புள்ள அஜித் சிங் வந்தார். இப்போ அவருடைய புள்ள வந்துட்டு சௌத்ரி சரண் சிங்னுடைய பேரன் ஒருத்தர் வந்துட்டு இப்போ இருக்கார், பார்ட்டியினுடைய தலைவராக இருக்கார். அவர் பிஜேபியோட சேர்ந்து விட்டார். கடைசி நேரத்தில் பிஜேபியை சேர்ந்து பிஜேபிக்கு உயிரை கொடுத்துட்டாரு. ஏன்னா மற்ற அதர் பேக்வர்ட் கம்யூனிட்டிஸ் எல்லாம் பிஜேபி விட்டு போயிடுச்சு, எஸ்சியும் போயிட்டாங்க, 3 மைனாரிட்டிஸும் போயிட்டாங்க. அதில் தான் வந்துட்டு அவங்க இந்த அளவுக்கு 43 இடம் 44 இடத்த தோத்தது எங்கள் உத்தரப்பிரதேசத்தில். ஸோ அப்படிப்பட்ட இடையில வந்துட்டு இப்போவும் இவ்வளோ அடிப்பட்டதுக்கு பிறகும் கூட திருந்தாத அந்த யோகி ஆதித்யநாத் குரூப், இப்படி அவங்கள பிஜேபின்னு சொல்ல முடியாது. ஏன்னா பிஜேபிக்குள்ளேயே இவருக்கு எதிராக வந்துட்டு பார்த்தீங்கன்னா கேசவ பிரசாத் மௌரியா துணை முதலமைச்சர், அவர் இவருக்கு எதிராக பாய ஆரம்பிச்சிட்டாரு. என்னால் தான் இங்கே ஆட்சி இருக்குது அப்படின்னாரு யோகி ஆதித்யநாத். இல்லை இல்லை, கட்சியினால தான் அங்கே ஆட்சி இருக்குது, கட்சி தான் முக்கியம், ஆட்சி அப்புறம் தான் அவர் சொன்னார். ஸோ மோதல் முட்டிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த நிலையில் தன்னுடைய அரசியலை தக்க வைக்கிறதுக்காக எப்படியெல்லாம் அந்த மதவாதத்தை பண்ணி அந்த இந்து ஓட் பேங்கை தக்க வைக்கணும்னு நினைக்கிறாரு. அது வந்துட்டு இப்போ இல்லை, இருந்தாலும் இவர் மறுபடியும் அதை வந்து தக்க வைக்கணும்னு நினைச்சிட்டு யோகி ஆதித்யநாத் போராடுறாரு. ஸோ அந்த இந்து வெறித்தனத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அரசியல், அதன் மூலம் கறக்கக்கூடிய பவரை வந்துட்டு அவர் தனக்கு சாதகமாக திருப்புறதுக்காக இந்த கன்வர் யாத்திரை போகக்கூடிய அந்த 240 கிலோமீட்டர் பாதையில் வந்துட்டு இருக்கக்கூடிய எந்த ஒரு கடையும் வந்துட்டு போர்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இது உள்ளூர் என்ன அப்படின்னா முஸ்லீம் கடையில் போகாது, நீ இந்து கோயிலுக்கு போகும்போது முஸ்லீம் கடையில் சாப்பிடலாமா, முஸ்லீம் கடையில் டீ குடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு மதவெறியை அவர் விதைக்கிறாரு. இதில் என்ன ஒரு பியூட்டினம்னா, ஒரு இடத்துல படிக்கிறேன் பாருங்க, இதை பாருங்க, Lokesh Bharti, proprietor of Sakshi tourist dhaba. So ஒரு உணவகம், ஈட்டரி. அதில் வந்துட்டு said he was told to put up his name and phone number on the banner and to remove Muslim employees from the jobs. நான் என்னைய தேதியிட்ட ஹிந்துல பக்கம் 18 நான் படிக்கிறேன், இந்த செய்தியை நான் படிக்கிறேன். அந்த செய்தியாளருடைய பேர் வந்துட்டு அனோஜ்குமார், நியூ டெல்லியிலேருந்து போய் அவர் எழுதியிருக்கிறாரு. அவர் சொல்லக்கூடியதை பாருங்க. I have removed 4 Muslim staff for the period. I feel sad as they will be jobless for 15 to 20 days. கடந்த திங்கட்கிழமை ஆரம்பிச்சது அந்த கன்வர் யாத்ரா. ஆகஸ்ட் 2ஆம் தேதி முடியுது. அது வரைக்கும் அவனுக்கு வேலை இல்லை. இவங்களாம் அன்றாடங்க ஆயிடுச்சுங்க. அதாவது எப்படி இருக்கு பாருங்க, முஸ்லீம்னா அவனுக்கு வேலை தராது, அவனுக்கு கூலி கிடைக்கக்கூடாது. அப்போ அவன் எப்படி சாப்பிடுவான்? செத்தாலும் பரவாயில்ல. இது எப்படி இந்திய கான்ஸ்டிடியூஷன் படி இவனையெல்லாம் வந்துட்டு சீஃப் மினிஸ்டராக வைக்கிறது? நான் தெரிஞ்சதான் இவன்னு சொல்கிறேன், எடுத்துக்கங்க. எப்படி இதெல்லாம் சாத்தியம்? ஒரு secular socialistic secular democratic republic, sovereign socialistic secular democratic republic அப்படின்றத இந்தியா. நீ ஏற்றுக்கலைன்னா வெளில போ, அரசில் இருக்காத. முதல்ல என்னன்னா ஒரு இறையாண்மையுடைய அனைவருக்குமான, அதுதான் அந்த செக்குலர் அப்படின்றது. அதாவது இந்த சோசலிஸ்டிக் அப்படின்னோம்னா நீயும் வாடு நானும் வாழணும், அதுதான் அது சமத்துவமான மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசு அப்படின்றத இந்தியான்றதனுடைய அரசமைப்பு ரீதியான விளக்கம். இவன் வாழக்கூடாது, இவனுக்கு சம்பளம் தராது, இவனுக்கு பதவி இது வேலையை விட்டு நீக்கு அப்படின்னு சொல்றது இந்த பிரின்சிபலுக்கு எதிரானதா இல்லையா?
நான் பிரதமராக இருந்தேன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அடுத்த நிமிடம் அன்கான்ஸ்டிடியூஷனல் சொல்லிட்டு யோகி ஆதித்யநாத்தனுடைய அரசு தூக்கி எறியும். அது என்ன வந்தாலும் சரிதான், இறக்கி விட்டுருவோம் இராணுவத்தை, போலீஸை, எல்லாத்தையுமே. ஏன்னா அதுல மனிதனுக்கு மனிதன் வேறுபாடு. இதுக்கு என்ன ஒரு நாடு? எந்த ஒரு நாடு உலகத்தில் அப்படி கிடையாது, எந்த ஒரு நாடும் கிடையாது. இங்கே நீ இந்த மாதிரி சொல்றல்ல, அப்புறம் வந்துட்டு அங்கே துபாயில் போய்ட்டு அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறீங்களா, துபாய் இளவரசர் அப்படி சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஏன்னா அது பணம் இருக்கிற பாய், இங்கே வந்துட்டு பிச்சைக்கார பாய். ஸோ இவரெல்லாம் ஒதுக்கணும், இவங்களை கொல்லணும், இவங்க மாட்டுக்கறி சாப்பிட்டா அடிக்கணும், மாடுகளை கொண்டு போனால் வந்துட்டு உதைக்கணும். எவ்வளோ பெரிய வெறித்தனத்தை இவங்க விதைச்சிருக்கிறாங்கன்றதுக்கு இந்த காவடி எடுத்துக்கிட்டு போகக்கூடிய வழியில் யார் எது இப்போ நாங்களாம் சபரிமலைக்கு போயிருக்கிறேன், நான் அதே மாதிரி பழனி யாத்திரைக்கெல்லாம் நான் போயிருக்கிறேன். என்ன கடையில் என்ன விற்கிதுன்றது தான் முக்கியமே ஒழிய இதை யார் விற்கிறான்றது இல்லை. இப்போ அவனுக்கு உள்ளே இருக்கும். நாங்கள்லாம் போகும்போது சபரிமலை போகும்போது, இங்கே பழனி யாத்திரை போகும்போது, சாமி அது வேண்டாம் சாமி, எங்களுக்கு கேட்கலாம் தர மாட்டாங்க, கேட்கல ஏன்னா முட்டை போட்டிருக்கான், விற்க மாட்டாங்க. அவங்களுக்கு இருக்கும், சாமி அது வேணாம் சாமி, நீங்கள் இதை எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வழியேற அந்த நாங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் கோட்டயத்தில் இறங்கினாலும் சரி, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஸ்டேஷனில் இறங்கினாலும் சரி, வழியேற இவங்களாம் இருப்பாங்க. இதில் யார் என்னன்னு யாருக்கே தெரியும்? எல்லார் கடையிலும் தான் படமெல்லாம் இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்? அதே மாதிரி பாபர் இவர் சபரிமலை போகும்போது பார்த்தீங்கன்னா, அந்தாண்டு பெரும்பாதையில் போகும்போது பார்த்தீங்கன்னா, அந்த வாவர் மசூதியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா விபூதியை தான் பிரசாதங்க, அதான் வாங்கி போட்டுக்கிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் தான் பேட்டை துள்ளல், இப்படியெல்லாம் இருக்குது இந்த நாட்டில். மத இவங்க வந்துட்டு இதை உடைக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கன்வர் யாத்திராலேயே வந்துட்டு இந்த கடைகளை எல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி சொல்கிறது.
பக்தர்களே வந்து இப்ப இந்த மாதிரியான மதம் சார்ந்த எந்த விஷயங்களையும் பார்க்கறது இல்லைங்கிற ஒரு நிலை இருக்க பொழுது, இப்போ முதல்வராக இருக்கக்கூடியவர் வந்து இந்த மாதிரி இஸ்லாமிய வெறுப்பு அப்படிங்கிறத வந்து வெளிப்படையா காமிக்கிறாருங்கிறத பார்க்க முடியுது.
பார்க்க மாட்டாங்க, விதைக்கிறாரு.
இந்த நிலையில வந்து இப்ப நீங்க பேசும்பொழுது கூட சொன்னீங்க, மோடி அவர்கள் வந்து இதுக்கு ஒரு அவரை டிஸ்மிஸ் கூட பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு விஷயம் வந்து சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்
இப்ப பிரதமருக்கும் யோகி ஆதித்யநாத்துக்குமே இடையில வந்து பெரிய மோதல் நடக்கிறத பார்க்க முடியுது. இப்ப சமீப காலமாவே உத்தரப்பிரதேசத்துல பாஜக வந்து பிளவுடுது, அதுக்குள்ள பெரிய விரிசல்கள்லாம் ஏற்படுதுங்கிற மாதிரியான ஒரு செய்தி வெளியாகும் போது, இந்த நிலையில யோகி ஆதித்யநாத் பின்னடைவு தானே இது எல்லாமே இவர் அறிவிப்பு.
இல்லை, பின்னடைவு தான். ஆனால் இவருக்கு பின்னாடி RSS நிற்கிறான். மோடி வந்துட்டு பிஜேபியை கம்ப்ளீட்டாக தன்னுடைய கைக்குள்ளே எடுத்துக்கிட்டாரு. மோடி அமித்ஷா குரூப் அவங்க கையில் எடுத்துக்கிட்டாங்க. இவங்களுக்கு பின்னாடி RSS நிற்கிறாங்க. இது அதான் ஷேடோ பாக்ஸிங் தான் அது. அதாவது மோடிக்கும் ஆர்எஸ்எஸ்க்குமான ஷேடோ பாக்ஸிங் தான் அது. இந்தாண்ட பார்த்தீங்கன்னா வந்துட்டு கேசவ பிரசாத் மௌரியா துணை முதலமைச்சர், அந்தாண்ட பார்த்தீங்கன்னா யோகி ஆதித்யநாத் முட்டிக்கிறாங்க, மோதிக்கிறாங்க. அதில் தான் இவர் வந்து தனக்கான ஒரு அரசியல் நிலைநிறுத்துறாரு. நான் போன பாதை சரி. இப்போ யூபியில் ஏற்பட்ட தோல்விக்கே வந்துட்டு யோகி ஆதித்யநாத்தினுடைய இந்த மாதிரி மதவாத வெறுப்புணர்வு அடக்குமுறை அரசியல் தான் காரணம். புல்டோசர் எடுத்து வந்து காட்டினதான் காரணம். ஏன்னா எவ்வளோ காலம் தான் பயப்படுவாங்க.
தெய்வ அன்னை சொல்லுவாங்க, நீங்கள் ஒருத்தனை அச்சுறுத்திக்கிட்டே இருந்தோம்னா கொஞ்ச நாள் பயப்படுவான், அப்புறம் அவன் வந்துட்டு திரும்பிட்டான் அப்படின்னோம்னா ரொம்ப துணிவோட மோதுவான் அப்படின்னாங்க. அப்படிதான் ஆகிப்போச்சு அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம். டோட்டல் பனிஷ்மெண்ட்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தர் தப்பு பண்ணா, முஸ்லீமாவோ தாழ்த்தப்பட்டவனா வருதுன்னா அவனுடைய வீடு கீடு எல்லாத்தையும் மிடிச்சு தள்ளி அவ்வளோ பெரிய ரோட்டு கொண்டாந்துடுறது. புல்டோசரை முன்னாடி விட்டு பின்னாடி பரப்புரை பண்ணிட்டு போனார் இவர் ஜீப்பில் யோகி ஆதித்யநாத். அதெல்லாம் தான் இப்போ ஒன்றும் வேகலை, இப்போ எல்லாமே மாறி போச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடமா தோத்துக்கிட்டே வராங்க. ராமர் போன இடத்துலலாம் தோத்துட்டாங்க. இப்போ கிருஷ்ணரை கையில் எடுத்துருக்குறாங்க. இப்போ அவரு கொடுக்கணும் உதை, அதுதான் நடக்க போகுது. இப்போ இது மாதிரி ஒன்று பண்ணும்போது இதை ஃபாலோ பண்ணி பாருங்க, உத்தரகாண்ட்லேயும் பண்ணுறாங்க. உத்தரகாண்டனுடைய சீஃப் மினிஸ்டர் இன்னும் சுத்தமானவன் புஷ்கர் சிங் தாமி, அவரும் வந்துட்டு பண்ணியிருக்காரு இந்த மாதிரி அப்படின்ட்டு. ஸோ முன்னாடி முசாஃபர் நகரில் மட்டும் இந்த மாதிரி ஒன்று இருந்துச்சா ஒரு உத்தரவு, இந்த பேரெல்லாம் போடுங்க அப்படின்ட்டு. அது எதுக்காக அவங்க சொன்னாங்கன்னு தெரியல. இப்போ இந்த மாதிரி ரொம்ப அதாவது இந்த நாட்டினுடைய விடுதலை பெறும்போது இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராடியவர்கள் அப்படின்றவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்துத்துவவாதிகள் அப்போவே தலை தூக்கினதுக்கு பிறகுதான் இந்து முஸ்லீம் டிவிஷனே வருது. அதை வச்சு தான் வெள்ளைக்காரன் வந்துட்டு டிவைட் அண்ட் ரூலே பண்ணுறான். அதுக்கப்புறம் டிவைட் அண்ட் ரூலை இந்த RSS BJP தான் பண்ணுது இந்திய அரசியலில். இது எவ்வளோ ஆபத்தானது அப்படின்னோம்னா, இது நாங்கள் இது வரைக்கும் வந்துட்டு பொருட்களை தான் பார்த்தோம், கடையில் யார் சொந்தம் அப்படின்னு நாங்கள் பார்க்கறதில்ல. இப்போ இப்படியெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குதுன்ட்டு அவங்களே சொல்கிறாங்க. The UP administration should take back the decision asking the street vendors to display their name on their board. He posted யார்? ஆர்எல்டினுடைய சீஃப், ராஷ்டிரிய அவங்களுடைய கூட்டணி கட்சி. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னோம்னா ஜேடியூனுடைய general secretary Tyagi said that though a bigger Kanwar Yatra takes place in Bihar and Jharkhand, அங்கெல்லாம் கூட வந்துட்டு பீகார்லையும் ஜார்க்கண்ட்லையும் இதே மாதிரி யாத்திரை இருக்குது. ஆனால் இந்த மாதிரியெல்லாம் ஒரு ஆர்டர் எங்க இல்லை. இது வந்துட்டு சப்கா சாத் சப்கா விகாஸ் அப்படின்ற ஒரு மோடியினுடைய கடைபிடிக்கக்கூடிய கொள்கைக்கே எதிரானது அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. இதில் வந்துட்டு எல்ஜேபி பிரசிடென்ட் பாஸ்வான், சிராக் பாஸ்வான் என்ன சொல்லியிருக்காரு? Never support or encourage any divide in the name of caste or religion அவரும் சொல்லியிருக்காரு. அவர் ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர், ராம்விலாஸ் பாஸ்வானுடைய பையன். இப்படி எல்லாருமே சொல்லியிருக்கக்கூடியவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்துட்டு கடையை தான் பார்ப்போம் மொழி, அந்த கடை யாருக்கு சொந்தம் அப்படின்றத நாங்கள் பார்க்க மாட்டோம் அப்படின்னாங்க. இந்தியன் தானே அங்கே வந்து கடை வைக்க போகிறான். ஆக இவங்களுடைய இது என்னன்னா, அந்த மதவாத அரசியலை இன்னும் வலிமையாக தனக்கு ஆதரவு தளமாகவே அவர் மாத்துறாரு அப்படின்னோம்னா, நாளைக்கு இவர் ஆட்சி விட்டு தூக்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவர் வந்துட்டு இன்னும் ஒரு மோசமான ஒரு பிஜேபி, ஒரு வெறி பிடிச்ச ஒரு பிஜேபி யூனிட்டை வந்துட்டு இந்த இவரை வச்சுட்டு தொடங்குவாங்க RSS அப்படின்றதுக்கான அத்தாட்சி இது. இதில் இருக்கக்கூடிய ஆபத்து அதுதான்.
இந்த பிஜேபி சாஃப்ட் கோடாக ஆச்சுன்னா ஒரு ஹார்ட் கோர் பிஜேபி வந்துட்டு உருவாக்குவாங்க ஆர்எஸ்எஸ். அதற்கான முன்னோட்டம் தான் யோகி ஆதித்யநாத்தை விட்டு இதெல்லாம் செய்ய சொல்கிறது, வேற ஒன்றும் இல்லை.
இப்போ கடந்த காலங்கள்லேயே வந்து இப்போ மக்களவை தேர்தலில் வந்து உத்தரப்பிரதேசத்தில் பாஜக, அதாவது யோகி ஆதித்யநாத் தலைமையில உடைய பாஜக வந்து தோல்வி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் இருக்கு. பெரும்பான்மை இல்லை அந்த மாதிரியான பேச்செல்லாம் போயிட்டு இருக்கு. இந்த நிலையில இவர் இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பை அறிவிக்கிறது அப்படிங்கிறது வந்து இப்போ ஆர்எஸ்எஸ் சொல்லி தான் பண்றாரு அப்படின்னு நம்ம பார்த்தாலும், இப்போ மோடியும் அமித்ஷாவும் வந்து யோகியை எதிர்த்து நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். இந்த நிலையில மோடி, அதாவது மத்திய பாஜக வந்து என்ன மாதிரியான ஆக்ஷன் எடுக்கும்னு நம்ம பார்க்கலாம்.
அவங்க தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம போன வீடியோலேயே சொன்னோம்னு நினைக்கிறேன். ஒரு ஆகஸ்ட்டில் வந்துட்டு ஒரு 10 சட்டப்பேரவை தொகுதிகள் யூபியில் வந்துட்டு மட்டும் இடைத்தேர்தல் நடக்குது. அந்த இடைத்தேர்தலுடைய முழு பொறுப்பையும் வந்துட்டு யோகி கிட்ட கொடுத்துட வேண்டியது. நீயே கேண்டிடேட்டை போடு, நீயே எல்லாத்தையும் பண்ணு, நாங்களாம் தலையிட மாட்டோம். அதில் நீ ஜெயிச்சிட்டா நீ தப்பிச்ச, தோத்துட்டேன்னா உன்னை தூக்கிடுறது அப்படி வச்சுட்டாங்க. மோடி அமித்ஷாவுக்கு தெரியும் எப்படி அவர் பண்ணுறதுன்னு. ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா இவர் தான் தனியாக பண்ணிக்கிட்டு இருக்கணும். ஆர்எஸ்எஸ்காரங்க அவருக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணுவாங்க, பிஜேபிக்காரங்க எல்லாம் சப்போர்ட்லாம் பண்ண மாட்டாங்க. எல்லாத்தையும் பண்ணாமலே வந்துட்டு என்ன ஆகுதுன்னு பார்ப்பாங்க. இந்த டிவிஷனை வந்துட்டு மக்கள்கிட்ட போயிட்டு செய்வாங்க. நாங்கள் வந்துட்டு யோகிக்கு ஆதரவாக இல்லை, ஆதரவு இல்லைன்ற மாதிரி இவங்கெல்லாம் யாரும் பரப்புரைக்கு போக மாட்டாங்க அந்த 10 தொகுதிகள்லையும். அப்போ மக்கள் என்ன பண்ணுறாங்க, துணிஞ்சு சரி தோற்கடிக்கலாண்டா அப்படின்னு ஃபுல்லாக வந்துட்டு ஓட்டு வந்து போட்டாங்க அப்படின்னம்னா எஸ்பியும் காங்கிரஸும் தீவிரமாக அரசு அதை பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஸோ யோகி ஆதித்யநாத்தை தோற்கடிச்சிட்டாங்க ஒரு 6-8 தொகுதியில் அப்படின்னம்னா தூக்கி போடு வெளில, உனக்கு ஆதரவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதிலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவருடைய ஆதரவு ஒரு 60 எம்எல்ஏக்கள் தான் வந்துட்டு யோகிக்கு ஆதரவாக இருக்காங்க. மற்ற 240 40 பேரில் எல்லாரும் இவருக்கு தான் சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. அதாவது பிஜேபி மோடியினுடைய ஆதரவாளர்களாக தான் இருக்காங்க. அதனால் அவர் தூக்கி போடுறது ரொம்ப ஈஸி தான். 200 பேர் இருந்தாலும் தூக்கி போடலாம், போட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் சொல்கிறாங்க. ஸோ அதான் இப்போ நடக்க போகுது. அதுக்காக தான் காத்துட்டு இருக்கிறாங்க அவங்களும்.
இப்போ இந்திய கூட்டணி வந்து உத்தரப்பிரதேசத்தில் ரொம்ப வலுவாகிட்டே வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை இருந்தாலும், இப்போ உத்தரப்பிரதேசத்தில் இப்போ யோகி ஆதித்யநாத் அவர்களுடைய இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது வந்து மக்களிடையே வந்து இப்போ சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஏன்னா இப்போ வந்து நீங்கள் ஒரு உணவகத்தோட நேம் போர்ட்லேயே வந்து நீங்கள் வந்து ஓனர் பேரை வந்து ஆட் பண்ண சொல்கிறீங்க, அதுவும் வந்து அவர் என்ன மதம் அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக. இதில் இப்போ ஹோட்டலோட ஓனர் மட்டும் பாதிப்படைஞ்சிருந்தா பரவாயில்ல, உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஊழியர்களும் வந்து இஸ்லாமியர்களாக இருந்தால் வந்து இந்த யாத்திரை நடக்கிற வரைக்குமே வந்து அவங்க வேலை செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வேற பார்க்க முடியுது. பக்தர்கள் அவ்வளோ சென்சிட்டிவாக பார்ப்பாங்களா இந்து பக்தர்கள் எல்லாம்?
பார்க்கணும்னு இவங்க எதிர்பார்க்குறாங்க. அதாவது நீங்கள் இப்போ ஒரு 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 மதம் அப்படின்றது மனிதர்களை வந்துட்டு இறைவனை நோக்கி கொண்டு செல்லக்கூடியது தான். இவங்க அரசியலை நோக்கி அவங்கள திசை திருப்புறாங்க.
இந்து அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எடுத்துகிட்டு வர இதை கல்ச்சுரல் பாலிடிக்ஸ்னு அவங்க சொல்லிக்கிறாங்க அவங்க. ஸோ இது முக்கியமாக என்னன்னா ஒரு வெறித்தனத்தை நோக்கி திருப்புறாங்க இவங்க. ஸோ இந்து மதம் அப்படின்றது உள்ளபடியே பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரிஜினலாக அது வந்துட்டு வேத மதம் தான். இப்போ வேதாந்திகள் அப்படி தான் விவேகானந்தரெல்லாம் சொல்லுவார். நம்ம உச்சபட்சமாகவே போயிடுவோம், நம்ம சங்கராச்சாரிகள்லாம் வேணாம், அவங்களாம் செக்டேரியன்ஸு, அவங்களும் ஜாதியெல்லாம் விரும்புகிறவங்க, புரியுதுங்களா? அவங்களுக்கு வந்துட்டு மனுஸ்மிருதி தான் அவங்களுடைய கோட்பாடு. விவேகானந்தருக்கு அது கிடையாது. இறைவன் தான் வந்துட்டு இறுதி இலக்கு, இறைவனை நோக்கி தான் எல்லாம் போகிறோம், அதான் யோக பாதை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய ஆன்மீகவாதிகள் எல்லாம் அப்படி தான் கொண்டு போனாங்க. அது யாராக இருந்தாலும் சரி. இந்த இவங்கெல்லாம் இந்த மடாதிபதிகள்லாம் வேறு, இவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு பொருட்டு கிடையாது பொறுத்த வரைக்கும். இப்போ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செக்குலர். செக்குலர் அப்படின்னோம்னா என்ன அர்த்தம் அப்படின்னோம்னா, அரசு வந்துட்டு எல்லாருக்குமானதாக இருக்கணும், மக்கள் எல்லாருக்குமானதாக இருக்கணும், ஒரு ஆட்சி நிர்வாகி எல்லாருக்குமானவங்களாக இருக்கணும் அப்படின்றது. இவங்களுடைய பார்வை என்னன்னா ஒரு பெரும்பான்மை அரசியல், பெரும்பான்மை இது வந்துட்டு இந்துக்களுக்கானது. இது இந்துக்களுக்கு இவங்க என்ன செஞ்சிருக்காங்க? இதே உத்தரப்பிரதேசத்தில் இந்துக்கள் தான் பெரும்பான்மை, என்ன செஞ்சுட்டாங்க? அந்த கேள்வி கேளுங்க, யோகி ஆதித்யநாத்கிட்ட பதிலே இருக்காது. கட்ட சொல்ல முஸ்லீம்கள் யாரும் ரோட்டில் வந்துட்டு நமாஸ் படிக்கிறதுல பார்த்தியா, அவங்களை எப்படி அடிச்சிருக்கிறோம் பார்த்தியா, எப்படி ஒடுக்கி இருக்கிறான் பார்த்தியா, எப்படி தூக்கி சிறையில் அடிச்சிருக்கிறான் பார்த்தியா, இதை தான் சொல்லுவார் அவர். இதை தாண்டி எதுவுமே கிடையாது. ஆனால் ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி வரிப்பணம் அவங்களுக்கு பங்கா போகுது. 1 ரூபா கொடுத்துட்டு 3 ரூபா வாங்குறாங்க. அதெல்லாம் எங்கே போகுது? தின்னுட்டு கேட்டால் வா மதம் நம்ம மதம் அப்படின்னு வேண்டியது. இதே தான் இந்த மயக்கத்துலேருந்து அந்த மக்கள் போயிட்டுட்டாருங்க. ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க, அந்த மயக்கத்தில் இருக்கிற மக்களை அப்படியே மயக்கத்திலேயே மயக்க வச்சு மீண்டும் ஓட்டு வாங்கி ஆட்சியை பிடிச்சி அந்த தீவிர இந்துத்துவாவை நம்ம பண்ணலாம் அப்படின்றதுல அவங்க இருக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இது. ஒரு ஒரு நாளும் இதை தான் யோசிக்கிறாரு அப்படின்றது தெரியுது இல்லை. இதை தாண்டி அவர் வேறு என்ன யோசிப்பார்?
இப்போ மக்களவை தேர்தலே வந்து அவங்க பாஜக வந்து சரிவை பார்த்துருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது இப்போ வரக்கூடிய 10 தொகுதிகளில் இடைத்தேர்தல் வேற வர இருக்கு. இந்த நிலையில இதெல்லாம் வந்து எப்படி பாதிப்பு ஏற்படுத்தும் உத்தரப்பிரதேச பாஜகக்குள்ள?
இல்லைங்க, அவங்களுக்கு என்ன விதமான பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்றது தெரியும். அதை பார்த்துட்டாங்களே, 43 சீட்டில் தோத்தாங்க, கடுமையாக தோத்துருக்குறாங்க, சாதாரணமாக இல்லை. ராமர் போன இடம், கால் பதிச்ச இடம், எல்லா இடத்துலையும் தோற்று போயிருக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் நடந்த சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா பத்ரிநாத் தொகுதியை இழந்திருக்கிறாங்க. அது என்ன, அது புனித தலம் தானே? யாரும் பிஜேபி ஓட்டு போட தயாரா இல்லை. ஏன்னா அங்கே வந்துட்டு புடைக்கிறான் இல்லையா, புடைக்கிறவன் வாயிலெல்லாம் மண்ணை போட்டிருக்காங்க இவங்க. புரியுதுங்களா? இப்போ மோடி 5வது ரவுண்டு வரைக்கும் அவர் வந்து திணறினார். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியாது நமக்கு. திடீர்னு பார்த்தா 1.5 லட்சம் ஓட்டில் ஜெயிச்சாருன்னு கிளப்பி விட்டாங்க, அவ்வளோதான். அப்போ என்னன்னா அங்கே இருக்கிறவன் எல்லாருடைய சாதாரண மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் இவங்க வந்துட்டு அழிச்சிருக்கிறாங்க. அவன் படகோட்டியாக இருக்கட்டும், நெசவாளனாக இருக்கட்டும், கடை வச்சவராக இருக்கட்டும், எல்லாரையும் தூக்கிட்டு பெரிய பெரிய கடை, பெரிய பெரிய போட்டு இதெல்லாம் தூக்கிட்டு போயிட்டு குஜராத்தில் கொடுத்துட்டாங்க. நெசவு தொழிலெல்லாம் போயிட்டு பனாரஸ் பட்டு பொறுத்தவரை குஜராத் சூரத்தில் நெய்து தான் இங்கே வந்து விற்கப்படுது. அந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இதான் மோடி ஆட்சியினுடைய டெவலப்மெண்ட், வளர்ச்சி. ஸோ அப்போ அந்த சாதாரண மக்கள் யாரும் இவர்களாம் ஓட்டே போடல, புரியுதுங்களா? பயந்துக்கிட்டு தான் நின்னாரு. இப்போ உள்ளபடி இப்போவும் சொல்கிறேன், அங்கே வந்துட்டு அந்த விவிபேட்டில் இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் என்ன அப்படின்னம்னா மோடி கிடையாது பிரதமர், முடிஞ்சு போச்சு. அமித்ஷா தான் பிரதமர் ஆவார். ஏன்னா அவர் தான் 7 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்கிறாரு.
இப்போ அடுத்த பிரதமராக வந்து யோகி ஆதித்யநாத் தான் வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி இருக்கும் பொழுது இந்த டைம்ல அவரோட பின்பம் வந்து உடைக்கப்படுது. உத்தரப்பிரதேசத்திலே வந்து அங்க பாஜகவில் இருக்கக்கூடியவர்களே வந்து இவர் புல்டோசர் அரசு எல்லாம் பண்ணாரு, அதனால மக்கள் வந்து இவர் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையெல்லாம் இழந்துட்டாங்கன்னு பாஜகவினர் சொல்றதையே பார்க்கிறோம். இதுக்கு அடுத்து அவருடைய பின்பம் அப்படிங்கிறது இதுல பாஜகவோட அவரோட எதிர்காலம் அப்படிங்கிறது
இது எங்கே இருக்குது பிம்பம்? வெறும் வேட்டையும் சட்டையும் தான் இருக்குது, காய வேட்டையும் சட்டையும் தான் இருக்குது. அதெல்லாம் உடஞ்சி கிடச்செல்லாம் போச்சு, தூக்கி எறிஞ்சிட்டாங்க. பரப்புரைக்கே இவரை கூட்டு போகல அப்படின்னம்னா என்ன அர்த்தம்? இவருக்கான செல்வாக்கண்ணா இவர் கொண்டு போனால் ஓட்டு விடற ஓட்டும் விடாது. இங்கே நம்ம வந்துட்டு அதிமுககாரங்க முடிவெடுத்தாங்க இல்லையா, மோடியினுடைய படத்தை போட்டுக்கிட்டு உள்ளே போனோம்னா கிராமத்தில் உடற ஓட்டும் விடாது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி அங்கே யோகி ஆதித்யநாத் வெளில வந்தால் உடற ஓட்டும் விடாதுன்னு சொல்லி தான் அவரை ஓரம் கட்டி வச்சுருந்தாங்க. புரியுதுங்களா? அதனால் பிம்பம் கிம்பம் அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. முடிஞ்சு போன கதை. அவரு அவருக்கான அரசியலை பண்ணுறாரு, அவ்வளோதான். அவருக்கு தெரிஞ்ச ஒரு அரசியல், அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. ஸோ இதை தான் மக்கள் பார்க்க போகிறாங்க. நான் சொல்கிறேனே, மதவாதத்தினுடைய அழிவின் துவக்கம் பிஜேபி RSS அப்படின்ற மதவாத அரசியல் கோட்பாட்டினுடைய அழிவின் தொடக்கம் தான் 2024 மக்களவைத் தேர்தலில் வெளிப்பட்டிருக்கு. இதுதான் பெருசாகும்.
பார்ப்போம் சார். உங்களுடைய நீண்ட பத்திரிகையாளர் அனுபவத்தில் எங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.